Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்வராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜில் seven double four F E model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் வண்டிங்க. வண்டி சங்ககிரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. டெய்லர் இண்டாஸோட பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஓனர் ரெண்டு ஓனர் வண்டி. டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துறாங்க. எஃப்சி முடிஞ்சிருச்சு, இன்சூரன்ஸும் முடிஞ்சிருச்சுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் பெட்டூக் இந்த ரெண்டும் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட் டயர் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. ரியர் டயர் பதினாலு சைஸ் டயருங்க, ஒரு அறுபது பர்சன்டேஜ் வந்து இருக்கும். வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் கந்தம்பாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் seven double four F E model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.